ஆ
இப்படி என்று
ஆமா.
ஆமா.
பெண் குழந்தையை வச்சுத்தானே அங்க
ஆ
அடடா
சீராட்டி தாராட்டி செல்லம்மாகுவா
வளர்த்தி வாரா
கண்ணே மணியன் அந்த கனிமுகத்தை
முத்தமிட்டு.
முத்தமிட்டு.
சாமிகளே, ஆடுஞ்சவை பாடுஞ்சவை தேருடுஞ்சவை தெய்வ சபை காளி சபை கனக சபை அரங்கடி சபையிலே பத்தாயிரம் பேர் அமர்ந்த போது ஜபை,
ஆ
சரி.
ஆமா, அதுவும்
பத்து பேர் அமர்ந்த போது ஜபை.
ஆமா.
சபைதான், அதுவும் ஒரு சபை.
அதுபோல
ஆ
கூத்தென்றால் குளமாத்திருக்க வேண்டும், குளமாத்தில்லாத கூத்துக்கு அழகில்லைன்னு சொல்வார்கள்.
இல்லை இல்லை.
அதுபோல இந்த பெருந்துறை ஸ்தலத்திலே செந்தூர் மகாலுக்கு எங்க பாட்டி ஒரு புது ஆட்டக்காரிங்க.
ஆ ஆ பாட்டி எந்த ஊர்ந்து வந்தாளா?
பாட்டி சேலா
சேலம். சேலத்தின் எதில் எதில் வந்தது?
என்ன
பஸ்ஸுலதே என்ன வடவர நிற்கிது, ஏகப்பட்ட வண்டி, சேலத்து வண்டி.
அதனாலே ஒரு இந்த மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்தா
ஆ
ஆ
ஆட்டத்தில் பயங்கரமாக ஆடுறவங்க. இந்த குண்டு மத்தாளத்துக்காக ஆடுவாளுங்க.
ஆ
யாராலும் தவறாக நினைத்து விடாதீர்கள்.
ஆடுவாளா?
ஆட்டக்காரி சரியான ஆட்டக்காரி.
எப்படி மாமா ஆடுவா?
நீ திருமணி நான் திருமணிக்கிறாங்க
அப்படியா? ஓஹோ, அப்படி நான் பார்க்கணும் ஆட்டத்தை.
பாட்டி அடே சாவே பாட்டினால புழுக்கிறாப்பா.
பாட்டி பாட்டையே நடுகிறாளா இருக்கா?
பாட்டிக்கு வெக்கம் வந்துடுது இப்போ.
இந்த மாதிரி கொடுங்க எனக்கு.
ஆ
ஆடுற மாதிரி அடிக்கிற பாட்டி.
ஆ
போடு போடு போடு.
அட ரப்பர் பேண்டெல்லாம் கழண்டு போச்சு பாட்டி.
பாட்டி உன்ற ஒரு பக்கம் வேணாம், ஒரு பக்கம் நல்லா இழுத்து போடு மாறாப்ப.
ஒவ்வொ போட்டு பிடிக்கிறானே பாட்டி பாட்டுக்காரி அப்பா சும்மா இருப்பாள. எப்படின்னா
ஆ
அதுக்கு போயிருங்க, அதுக்கு போயிருங்க.
என்னாச்சு மாமா?
ஓடி பொழைப்பாளா?
கிழவிக்கு பெரிய மதுரை பிச்சுக்கிட்டு ஆடி போடுவா. ஆட்டம் மட்ராஸ்கல் ஆட்ட பிச்சு அதிரிடுவா இருப்பா.
தானே நானே நானே நன்னா நானா தானே நானை
நானே நன்னா நானே நன்னா
தானே நானே நானே நன்னா நன்னா அண்ணா
ஏய் நானே நானே நன்னா நானே நானே
தானே நல்லா
நானே நானே
டேய்
தனகானே நானே நன்னா நானே நானா நானே நன்னா
கும்ப கும்ப ரொட்டி சுட்டு மச்சா குள்ளன்னாரி குழம்பு வச்சு குழம்பு கொஞ்சம் பத்தில் என்ன சாமி குத்திரானுங்க ஜாமத்திலே.
ஏ ஏய் தன்னா நானே நானே நன்னா நானே நானே அம்மா நானே நானே ஏய் தனகானே நானே நன்னா நானே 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 நன்னா
தானே நன்னா நன்னா சந்தையில மீனோ வாங்கி உள்ள சலசலன்னு சாறு காட்சி சந்த சரக்கு பத்தில் என்ன சாமி சாத்திரானுங்க ஜாமத்திலே.
ஏய் தன்ன நானே நானே நன்னா
தானே நன்னா
நானே நானா தனகானே நானே நன்னா நானே நானா நானே நன்னா
ஏறிடு ரயிலு வண்டி சாமி இறங்குவாது திண்டல் மாலையா ஆடுவாது சாமிக்காக கண்ண அவக்கராது ரூம்புக்குள்ளேயா.
இன்னைக்கு தன்ன நானை நானே நன்னா நானே நானும் தன்னோகம் தானே நானா தனகானே நானே நன்னா நானே நானே நன்னா
நல்லா அதனா அண்ணர் கோயில் வளர்ந்ததை போல் குடி வளருவா.
கண்பாரு.
பாட்டி எங்களே மாறாப்ப தூக்குல கொண்டு போய் போட்டு ஆடுறாட்ட ஆடுறீங்க
பாட்டிக்கு எப்பவுமே நான் இந்த வயசுலயே பாட்டி இந்த ஆட்டம் ஆடுறான்னா இன்னும் வாழா வயசுல பாட்டி என்ன ஆட்டம் ஆடி இருப்பா?
ஆடுறியா? போது போயிட்டு வா. சாமிகளை மேல்படி கதை எங்கே? அந்த ஆண் குழந்தைகளை இருவரையும் கொண்டு வந்து செல்லாண்டியனுடைய நிலவர சுரங்கத்தில் கொண்டு வந்து
ஆமா சரி.
அந்த குழந்தை இரு இரு பாலர்களையும் தானே அந்த காவிரி நதியிலே தானே உதரங்களை எல்லாம் கழுவி விட்டு
ஆமா. அடடா
பழனியில விற்கிறது இளநியம், பழனியில விற்கிறதுவார் இளநியம், இளனை விற்கிற பொண்ணு பேரு நளனி, இளனை விற்கிற பொண்ணு பேரு நளனியா.
அடடா. ஆமா. பழனியிலே மாமா பழனியிலே விக்கிதோ பாரலனி மாமா இளநி, அந்த இளநி விக்கிற பொண்ணு பேரு நளினி மாமா நளினி.
பழனை விற்கிற இளனை வேணுமா, நளனை விற்கிற இளனை வேணுமா, உங்களுக்கு இளனை விற்கிற நளனை வேணுமா, நளனை விற்கிற இளனை வேணுமா?
இளநி விக்கிற நளினி வேணுமா, உள்ள அந்த நளினி விக்கிற இளநி வேணுமா, அந்த இளநி விக்கிற நளினி வேணுமா? ஓய் எனக்கு நளினி வேண்டா, எனக்கு நளினி வேண்டா, எனக்கு நளினி வேண்டா, எனக்கு இளநியும் வேண்டாம்.
இந்த வர்ற சந்தையில சந்தையில விற்கிதுவார் பூந்தியம், சந்தையில விற்கிதுவார் பூந்தியம், பூந்தி விற்கிற பொண்ணு பேரு சாந்தி, பூந்தி விற்கிற பொண்ணு பேரு சாந்தியா.
ம் ஆமா. சந்தாயிலே அடடா சந்தாயிலே விக்கிதுவார் பூந்தி, ஐயோ பூந்தி, அந்த பூந்தி விக்கிற பொண்ணு பேரு சாந்தி மாமா சாந்தி.
சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா உங்களுக்கு, பூந்தி விற்கிற சாந்தி வேணுமா, சாந்தி விற்கிற பூந்தி வேணுமா
பூந்தி விக்கிற சாந்தி வேணுமா, இல்ல அந்த சாந்தி விக்கிற பூந்தி வேணுமா? எனக்கு சாந்தியும் வேண்டாம், எனக்கு பூந்தியும் வேண்டாம், சாந்தியும் வேண்டாம், எனக்கு பூந்தியும் வேண்டாம்.
அப்படின்னு சொல்ல நீ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்களா நம்ம நடராசு?
ம் ம் ஆமா.
நான் தான் சொன்னேன், எங்கேயும் தூரம் போக வேண்டாங்க, பக்கத்தில் இருக்குது.
ஏ ஐயோ எங்க?
ஒயில் சாப்பில் விற்கிது வர்றம், ஒயில் சாப்பில் விற்கிது வர்றம், ரம்மு விற்கிற பொண்ணு வேறு சின்ன, ரம்மு விற்கிற பொண்ணு வேறு சின்ன.
அடடாடாடா. ஆமா. ஒயின் ஷாப்பில் மாமா ஒயின் ஷாப்பில் விக்கிதுவா ரம்மு மாமா ரம்மு, அந்த ரம்மு பொண்ணு பேரு சின்னு மாமா சின்னு.
சின்ன விற்கிற ரம்மு வேணுமா உங்களுக்கு? ரம்மு விற்கிற சின்ன வேணுமா? ரம்மு விற்கிற சின்ன வேணுமா?
ரம்மு வைக்கிற சின்னு வேணுமா? இல்ல அந்த ரம்மு வைக்கிற சின்னு வேணுமா? ரம்மு வைக்கிற சின்னு வேணுமா? எனக்கு ரம்மு வேண்டா, எனக்கு சின்னு வேண்டா, ரம்மு வேண்டா, எனக்கு சின்னு.
வேண்டாமா? வேற என்ன வேணும்? அண்ணனோட கோயா வளர்ந்தறி போல் குடி வளருவா.
கண்பாரு.
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.